ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, அவசர செய்தியை உன்னிடம் சொல்ல வந்துள்ளேன். எப்படியாவது இதை நீ கேட்டே ஆக வேண்டும் தங்கமே. இது உன் அப்பா பழனி ஆண்டவனின் உத்தரவு. வாழ்க்கையில் கஷ்டங்கள் மட்டுமே நிலைத்து இருக்கிறது என்று கவலை கொள்ளாதே. உன்னை தடுக்க பலர் வந்தாலும் அதே இடத்தில் உனக்காக ஒருவனை நான் நிறுத்துவேன். கஷ்டங்கள் பல வந்தாலும் அதற்குரிய பலனை நிச்சயமாக நீ அனுபவிப்பாய். என் உண்மையான பக்தனை ஒரு பொழுதும் நான் நிலைகுலைய விட மாட்டேன். உன் வாழ்வில் வரும் ஒவ்வொரு சோதனையிலும் நான் அருகில் இருப்பேன். உனக்காக எந்த ரூபத்திலும் தோன்றி ஆயிரம் கரங்களால் உன்னை காப்பேன். உன் நம்பிக்கை, உன் பக்தி உன்னை முன்னேற்றம் அடைய வைக்கும். நீ ஒரு பொழுதும் தனியாக இல்லை. மிக பெரிய பலம், மிக பெரிய சக்தி உன்னோடு இருக்கிறது என்பதை நம்பு. எல்லோருக்கும் நன்மையே நினைக்கும் உன்னை எங்கனம் நான் விட்டு விடுவேன்? ஆனால் எனக்கு மட்டுமே நன்மை நடக்கவே இல்லையே அப்பா என்று ஏக்கம் கொள்ளாதே. கடவுளை வணங்காதவர்கள் நன்றாக இருப்பது போல தோன்றுவது மாயை. அவர்கள் வினையை சேர்க்கிறார்கள், நீ வினையை நீக்குகிறாய். உன் ஆன்மா நிரந்தர சந்தோஷத்தை நோக்கி நகர்கிறது. வேலைக்காக காத்திருப்போருக்கு நல்ல வேலை கிடைக்கும். இழந்தது அத்தனையும் நிச்சயமாக மீட்டு உன் கையில் ஒப்படைத்து உன் மனதை அமைதியாக வைக்க செய்வேன். நேர்மறை எண்ணத்தோடு அத்தனையும் முயற்சி செய். நீண்ட நாள் போராட்டம் முடிவடையும். என் முன் நின்று கண்ணீர் வடிக்கிறாய் என்றால் உன்னை தொடர்ந்து வந்த உன்னுடைய கர்ம வினைகள் முடிவுக்கு வந்துவிட்டது என்பதை உணர்ந்து கொள். இனி உன் வாழ்க்கையில் துக்கம் இல்லை. வரும் காலம் சந்தோஷம் நிறைந்த வாழ்க்கையாக அமையும். உன் முயற்சிகள் அத்தனையும் பலிக்கும். உன் மனம் மலர்ந்து நிம்மதியுடன் நிறையும். தெய்வ அருள் என்றும் உன்னுடன் இருக்கும். உன் வாழ்வில் ஒளி என்றும் அணையாது. சரவணபவ என்ற என் நாமத்தை உச்சரிக்கும் உன்னை எப்பொழுதும் விட்டுவிட மாட்டேன். கோடியில் ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கும் அரிய ராஜயோகம் உனக்கு கிடைக்க உன் அப்பா நான் செய்வேன். உன் விதியில் ஒளிரும் இந்த தருணம் உன்னை செல்வ செழிப்பின் பாதைக்கு அழைத்து செல்லும். குபேர தரிசனம் கண்டு மனம் ஒன்றாகி வழிபாடு செய்யும் பொழுது நான்கு பேருக்கு நன்மை செய்து ஆசீர்வதிக்கவும். அதனால் உன் வாழ்வில் செல்வ வளம் நிம்மதி என்றும் பெருகும். உன் குடும்பம் மகிழ்ச்சியுடன் நிறைந்து வாழும். உனக்காக திறக்கப்படும் இந்த வாய்ப்பை நம்பிக்கையுடன் ஏற்று உன் வாழ்க்கையின் ஒளியை ஏற்றி வைத்துக்கொள் தங்கமே. நிச்சயம் உன் வாழ்க்கையில் நல்ல முய நிலைக்கு நீ வருவாய். உன்னுடைய முயற்சிகள் ஒவ்வொன்றும் வீணாகாது.
மேலும் மேலும் உனக்கு நன்மைகளை நடக்க நான் செய்கின்றேன். உனக்கு நடந்த தீயவைகள் அனைத்தும் கடந்த காலமாக மாறும். உனக்கு நடந்த அனைத்தையும் நான் அறிவேன். நீ வைத்த நம்பிக்கையில் செய்த செயல்கள் தவறல்ல. அந்த நம்பிக்கையை பயன்படுத்தி உன்னை ஏமாற்றியவர் என் கண்களில் இருந்து மறைய முடியாது. எங்கும் நிறைந்தவன் நான். நீதியை நிலைநாட்ட வருபவன் நான். என்மேல் நம்பிக்கை வைத்திரு. உன் கண்ணீர் என்றும் வீண் போகாது. உன்னை ஏமாற்றியவரின் தவறு நியாயத்தின் முன் நிற்கும் நாள் வரும். எனவே உன் இதயத்தில் பயம் இருக்க வேண்டாம். என் அருள் உன்னோடு உள்ளது. நம்பிக்கைதான் உன்னுடைய வெற்றி. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.